சுற்றுலா நகரமான நீலகிரி மாவட்டத்தின் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறையை பாதுகாக்கும் பொருட்டு ஒருமுறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் பொருட்கள் உட்பட பத்தொன்பது வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் ஒரு சில கடைகளில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் கவர்கள் பயன்படுத்துவதாக தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு புகார்கள் வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் உத்தரவின்படி வட்டாட்சியர் சரவணன் அவர்கள் மேற்பார்வையில் மண்டல துணை வட்டாட்சியர் சுப்பிரமணி, வருவாய் ஆய்வாளர்கள் சிவக்குமார், சிவராணி ஆகியோர் உதகையில் பல்வேறு பகுதிகளில் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது பல்வேறு கடைகளில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் கவர்கள் பயன்படுத்தப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டு அந்த பிளாஸ்டிக் கவர்களை பறிமுதல் செய்து அதை வைத்திருந்தவர்களுக்கு ரூபாய் ஏழாயிரம் வரை அபராதம் விதித்து நடவடிக்கை எடுத்தனர். தொடர்ந்து மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தினால் அபராதம் விதித்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இந்த லைசன்ஸ் நம்பர் வந்து இதுல இங்கே தான் பண்றாங்க தம்பி. அது வந்து லைசன்ஸ்டு பேப்பர்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.